ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, சின்ன வெங்காயம் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்பு வந்து 2 நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். ரெண்டாவது நாள்லாம் சாப்பிட்டா அப்படியே தேன் மாதிரி இருக்குங்க. ஒரு சாப்பாடு கூட தட்டில் மிச்சமாகாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரக்குழம்பை ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
சின்ன வெங்காயம் காரக்குழம்பு செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். புளி சின்ன எலுமிச்சப்பழ சைஸு, தக்காளி 2 தக்காளி எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பேஸ்ட்டு. அரை டேபிள் ஸ்பூனு வெல்லம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் ஒரு 4 டேபிள் ஸ்பூனு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். நல்லெண்ணெயில் பண்ணும்போது தாங்க இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, வெந்தயம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு. அது எல்லாமே நல்லா பொரியட்டுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கருகிரும். இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் அந்த குழம்பே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வரமிளகாய் ஒரு 2 சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த குழம்பு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டு சேர்த்துடலாம். தக்காளி அரைச்சி போட்டோன்னா தாங்க நல்லாயிருக்கும் குழம்பும் ரொம்ப சூப்பராக. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். நல்லா கொதிக்குது பாருங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் காரத்துக்காக சேர்த்துடலாம்.
மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடலாங்க. அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுருங்க, ரொம்ப ஸ்பீடாக வைக்க வேண்டாம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த குழம்பு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டோன்னா ஒரு பருக்க சோறு கூட மிச்சம் ஆகாதுங்க. அப்படியே தேன் மாதிரி இருக்குங்க குழம்பு. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவே உடம்புக்கும் நல்லது தாங்க. கிண்டி விட்டுக்கலாம். நார்மலாக நம்ம பெரிய வெங்காயத்தில் குழம்பு வைக்கிறத விட சின்ன வெங்காயத்தில் வச்சா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். பாருங்க 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பாருங்க சூப்பராக கொதிக்குது. நல்லா பச்சை வாசனையும் போயிருச்சு. பார்க்கவே பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. சின்ன வெங்காயத்தை வந்து முழுசாவே போட்டுக்கோங்க, கட் பண்ணிலாம் போடாதீங்க. அப்போ தான் அதை சாப்பிடும் போது, அதை எடுத்து சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். புளி கரைச்சி சேர்த்துக்கலாம். ரொம்பவும் புளி சேர்த்துறாதீங்க. சின்ன எலுமிச்சப்பழ சைஸ்க்கு சேர்த்தாலே போதும். தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம். இது வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சா தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க நல்லா கொதிக்குது, பச்சை வாசனையும் போயிடுச்சு. வெல்லம் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஆல்ரெடி வந்து சின்ன வெங்காயமே கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப இனிப்பு கொடுத்துரும். வெல்லம் சேர்க்கறதுனால அந்த இனிப்பு புளிப்பு காரம்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு ஒரு கரண்டி குழம்பு இருந்தாலே போதுங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சின்ன வெங்காய காரக்குழம்பு ரெடி ஆயிருச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.